எல்லாருக்கும் வணக்கம். மீடியா பிரஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்றேன். இவ்வளோ சூடு இருக்கேன், ஆனால் நீங்கள் இங்கே வந்திருக்குது என் பிறந்த நாளுக்காக வந்திருக்குது. மீடியா பிரஸ் எல்லாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப மிக்க மிக்க நன்றி சொல்றேன். ஸோ இன்னைக்கு என் பிறந்த நாள். நான் எப்பவுமே லாஸ்ட் இயர் தான், நான் கடைசியா வருஷத்தை நான் கடைசியா வருஷத்தை நான் இது புதுசாக ட்ரெடிஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டு எப்பவுமே பூஜா அபிஷேகம் பண்ணி அன்னதானம் பண்ணி என் பர்த்டே நான் செலிப்ரேட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் தான் நான் வேற ஏதாவது கேக் கட்டிங் அந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் பண்ணுறேன். என் குழந்தை பர்த்டே கூட நான் இப்படி தான் செலிப்ரேட் பண்ண போகிறேன் மறுபடியும் இந்த வருஷம் கூட. ஸோ அதுதான் நான் நினைக்கிறேன். உங்கள் ஸ்பெஷலி உங்கள் பிறந்த நாளில் உங்கள் அம்மா அப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ் மற்றும் கடவுளோட பிளெஸ்ஸிங்ஸ் அதுதான் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா வேலை எல்லாம் பண்ண முடியும். ஸோ அதுதான் இன்னைக்கு என் பிறந்த நாள் நான் நல்லா செலிப்ரேட் பண்ண போகிறேன். இப்போ பூஜா அபிஷேகம் பண்ணி அன்னதானம் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் நான் கௌஷாலால போய் கொஞ்சம் இன்னைக்கு அக்ஷய திருத்தியா இருக்கு, and I will go to Gaushala. அங்கே கூட நான் கொஞ்சம் அன்னதானம் பண்ண போகிறேன். அவ்வளோதான். அதுக்காக நன்றி. ஓகே, கேக்குதா எல்லாருக்கும்?
பிரஜ்வல் ரேவண்ணா அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் இங்க இன்னைக்கு நான் ஸ்பெஷலி ஜஸ்ட் என் பிறந்த நாளுக்காக தான் இங்கே இருக்கேன். பொலிட்டிக்கல் பிரச்சாரத்துக்காக நான் எதுவுமே இன்னும் இப்போ பேச மாட்டேன். ஜஸ்ட் நான் இங்கே ஸ்பெஷலி என் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கேன் ஃபேமிலி சேர்ந்து. ஆ அது மகாலட்சுமியோட சின்ன சின்னம்.
எனக்கு அக்ஷய திருதி.
என்ன அக்ஷய திருத்திய என்ன மகாலட்சுமியோட சின்னம். நீங்க பாருங்க, எப்பவுமே மகாலட்சுமி அம்மன் போட்டோல கண்டிப்பா அவர்கிட்ட ஒரு தாமரை இருக்கும். அதுதான் என் கையில இருக்கு.
Madam, election campaigning other district போலையா, அதர் ஸ்டேட்டுக்கு போலையா எலெக்ஷன் கேம்பெயினிங்?
நான் இப்பதான் நேற்றுக்கு தான் தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் எல்லாம் எல்லாம் ஒரு பத்து நாள் அங்கே இருக்கேன். நேற்றுக்கு மத்தியானத்துக்கு தான் நான் வந்தேன் பர்த்டேக்காக. ஸோ இதுக்கு அப்புறம் கூட நான் இதுக்கு அப்புறம் கூட நான் வேற ஸ்டேஜ் கூட போக போறேன்.
கேமரா பார்த்து சொல்லுங்க. ஒடிசா போக போறோம், டெல்லி.
ஒடிசா போக போறேன், டெல்லி அதுக்கப்புறம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படிதான் இப்போ நிறையா இன்னொரு ஒரு மாசம் நிறைய வேலை இருக்கு.
மேடம், விஜயகாந்த் கல்யாணம் பண்ணி போறீங்களா?
மேடம், தமிழ்நாடு ரிசல்ட் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க பிஜேபிக்கு?
பிஜேபி கண்டிப்பா மெஜாரிட்டிலே வரும். நம்ம நாட்டுல எல்லா இடம்ல பிஜேபி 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 தான் இருக்க போறேன்.
Okay okay madam, thank you madam.
Thank you, நன்றி.
பிரஜ்வல் ரேவண்ணாவால பல பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. நீங்க ஒரு பெண்ணா என்ன கண்டனம் தெரிவிக்கிறீங்களா?
என்ன சொல்
பிரஜ்வல் ரேவண்ணாவால பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நீங்க அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்களா?
பிரஜ்வல் ரேவண்ணா ஒரு கேஸ் போயிட்டு இருக்குது. அது என்ன இருக்குதோ அது நடந்துதான் இருக்கும்பா. அது வந்து நீங்க கான்ட்ரவர்சியா
ஓகே, எனக்கு
இல்ல மேடம், உங்களோட இது
வேணாம்.
இப்போ நான் ஜஸ்ட் பிரச்சாரத்துல பிஸி இருக்கேன். அதுக்கப்புறம் பர்த்டே செலிப்ரேஷனுக்காக ரெண்டு நாளுக்காக மட்டும்தான் வந்துட்டு இருக்கோம். அப்புறம் நாளன்னைக்கு மறுபடியும் என் பிரச்சாரக்காக எல்லாம் யாத்திரை எல்லாம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ண போறேன். அது எழுது கேள்வி பதில் என்கிட்ட இப்போ எதுவுமே சொல்ல முடியல.
இல்ல மேடம், பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீங்க ஒரு பெண்ணா நீங்க அதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறீங்களா அப்படின்றதுதான்.
Thank you. ஆமா
அது தப்பா இருந்தா தப்பு என்னன்றது.
என்ன மேடம்?
ஆமா, ஆம், தப்பா இருந்தா அதை கோர்ட் எல்லாம் டிசைட் பண்ண போறேன். நான் என்ன சொல்ல போறேன் இது மேட்டர்ல?
மேடம் மேடம் குழந்தைங்கலாம்
நன்றி.
Thank you, thank you madam.
பாதிக்கப்படுறாங்க, சின்ன சின்ன குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்க, அதை பத்தி ஏதாவது கருத்து சொல்லுங்க மேடம்.
என்ன விஷயத்துல?
சின்ன சின்ன குழந்தைங்க வந்து நிறைய பாதிக்கப்படுறாங்க மேடம். அவங்க கடத்தி அவங்க கொடூரமா கொலை பண்ணி ஏதோ பண்றாங்க மேடம்.
குழந்தைக்காக இப்போ
அதுக்கு ஏதாவது த- த- ஏதாவது இது செலவு.
அதான் நான் சொல்லிட்டு இருக்கோம். இது முன்னாடி இது முன்னாடி நான் எ- நான் பிரச்சாரத்துல தான் பிஸி இருக்கேன். இது எல்லாம் கேள்வி நீங்க எனக்கு கேட்கக்கூடாது, நீங்க என் தலைவருக்கு கேட்கணும். அவர் தான் பெரிய, அவருக்கு எல்லாம் இருக்கு.
நன்றி நன்றி.